ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்கமிங் ட்ராக் பற்றி ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி விட்டமின் சி அப்படின்ட்டு கடல் பகுதியிலிருந்து ஒரு அழகான அப்டேட்டு பீச் லொக்கேஷன்லேருந்து நம்மளுடைய எல்பி கண்டிப்பாக தீபாவளி முடிஞ்ச கையோடு அவங்க பயங்கர ஒரு லீவில் இருக்காங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க நம்ம எம்என் செலிபிரிட்டி சுவாமியை தவிர. ஸோ ஓகே, இந்த இடத்துல சித்தி வந்து நேற்று ஒரு அப்டேட் கொடுத்தாங்க தீபாவளி விஷஸ்க்கு. ஆனால் அவங்களுடைய காஸ்டியூம் ஓகே ஒரு ஃபங்க்ஷன் மோடு. இது வளகாப்பா தாத்தா பாட்டிக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷனா அப்படின்னு ரெண்டு கோணத்தில் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இருந்தாலும் அந்த பேக்ரவுண்டில் பயங்கர டெக்கரேஷன் இருக்குது. அஃப்கோர்ஸ் விஜய் தாத்தா ரெண்டு பேரும் இருக்கிற பிக்சரில் கூட பயங்கரமான ஒரு லொக்கேஷனில் ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் வீட்டில் ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருந்தது. கண்டிப்பாக சித்தி வந்து ஒரு கோவிலேருந்து ஒரு அப்டேட்டு, இந்த அப்டேட் அப்படின்ட்டு அவங்களோட காஸ்டியூம் வந்து ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறது ஃபங்க்ஷன் மோடுக்கு சூப்பராக எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. ஸோ பார்ப்போம். இந்த இடத்துல வந்து தாத்தா வேறு பேத்திக்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காரு. ஸோ அதை நம்ம காவேரி காப்பாற்றுறதுக்காக விஜய் கூட போய் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. சேம் டைம்ஸ் இங்கேயுமே வந்து லேண்ட் இஷ்யூ போகுது. ஸோ அதுவுமே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நம்ம விஜய் வந்து ஏதாச்சும் சர்ப்ரைஸாக காவேரிக்கு வாங்கி கூட கொடுக்கலாம். ஸோ அந்த சீனில் விஜயும் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு தங்கச்சி ரெண்டு பேரும் கம்முன்னு இருக்க மாட்டாங்க, யமுனாவும் கங்காவும். ஸோ அதனால் விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் விஜயே யாரையாச்சும் சப் சஸ்பென்ஸாக வச்சு வாங்கி கொடுத்து இது ஏன் வளகாப்பு கிஃப்டாக கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான். ஏன்னா காவேரிக்கு அதானே ரொம்ப பிடிக்கும். பேக் டு பேக் இது மாதிரி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் ஏற்படுத்தும் போது எப்படி சொல்கிறது, கொடைக்கானல் ட்ராக் ஏன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் விஜய் அதை அழகாக மீட்டு கொடுத்தார் இல்லையா, அந்த மாதிரி இந்த ட்ராக் ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது விஜய்க்கான ஒரு சூப்பரான சீனாக இருக்கலாம். பார்ப்போம், ஏதாச்சும் அங்கே ஒரு ஆள் வச்சு அவர் மூவ் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். டிஸ்கஷன்லேயும் நிறைய பேரோட மைண்ட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோ.